ஆமா, ரெண்டு பேரும் எதுவுமே ஒண்ணும் சொல்லாம நீங்க பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்கிய. ஏ என்னன்னு சொல்லுங்களா, நானும் சிரிப்போம்ல. சொன்ன சொல்லு தவறாம காப்பாத்துன எங்க பார்வதி வாழ்க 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 வாழ்க. ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? அட நீங்க வேற, என்னத்த வாழ்க வாழ்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் பார்வதி உனக்கு காது கேட்கலையா? பார்வதி வாழ்க வாழ்கன்னு சத்தம் போட்டுட்டு இருக்கோம்ல. என் காதெல்லாம் எனக்கு நல்லா கேக்கு, அதுதான் என்னத்துக்கு போட்டு வாழ்க வாழ்கன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு தானே கேக்கேன். இத்தனை வயசுக்கு அப்புறம் என்னத்த வாழ்க? இத்தனை வயசுக்கு அப்புறம் என்னத்த வாழ்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா? உனக்கு அப்படி என்ன வயசாயிட்டு? ஒரு 60 65 வயசு இருக்குமா? அட நீ வேற, உன் வயச நீ ஏத்தி சொல்ல மாட்டேன்னா நான் என் வயசை எதுக்கு குறைச்சு சொல்லணும்? எனக்கு தான் 75 76 வயசு கிட்ட ஆகுதே. சரி விடு, 70 75 வயசுன்னு ஆகுது. இன்னும் 100 வயசு வரைக்கும் வாழாண்டமா, அதுக்குதான் வாழ்க வாழ்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஐயோ ஐயோ, சொன்ன சொல்ல தவறாம காப்பாத்துன எங்க பார்வதி வாழ்க வாழ்க. இவா ஒருத்தி என்ன பண்ண தாயி, ஏதோ சொன்ன சொல்ல காப்பாத்துனேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமா, எங்களுக்கு மீன் குழம்பு வச்சு பொரிச்ச மீன் தான் செஞ்சு தாரேன்னு சொல்லியிருந்தா, அதை செஞ்சு நிறைவேற்றிட்டே இல்ல, சொன்ன சொல்ல காப்பாத்திட்டே இல்ல. என்ன முழிச்சுக்கிட்டு இருக்க பார்வதி? பேத்திக்கு சம்பந்தம் எல்லாம் பேசி முடிக்க போறோம், சந்தோஷமா இரு. நீ வேற சந்தோஷமா தான் இருக்கேன். ஆமா, சொன்ன சொல்ல காப்பாத்திட்டேன்னு சொல்லுவியல, நான் இன்னைக்கு மட்டுமா உங்களுக்கு சமைச்சு தந்திருக்கேன்? நீங்க சொல்லாட்டா கூட நான் உங்களுக்கு சமைச்சு தந்ததே இல்லையா? நீ செஞ்சு தந்திருக்க பார்வதி, நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனா இன்னைக்கு நீ மத்தியானம் சொன்ன மாதிரியே இப்ப எங்களுக்கு சாயங்காலம் செஞ்சு தந்துட்டே இல்ல, அதத்தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். எம்மா எம்மா, ஒரு மீன் குழம்ப செஞ்சு கொஞ்சம் போல சால மீனை பொரிச்சு தந்திருக்கேன், அதுக்கு போய் இப்படி எல்லாம் பாராட்டிட்டு கிடக்கிய. பின்ன பாராட்டாம எங்க பார்வதி கை பக்குவமே தனில. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நாளைக்கு காலையில 9:30 மணில இருந்து 10:30 மணி வரைக்கும் நல்ல நேரம் தெரியுமில? ஆமா பரிமளம், நான் வந்தோடனே கேலண்டரை பார்த்து பாத்துக்க. காலையில 9:30 மணில இருந்து 10:30 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குல்ல, அப்ப அந்த நேரம் தானே மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வருவாவோ? ஆமா பார்வதி, என் மருமக கிட்ட கமலா அப்படிதான் சொல்லிருக்கா. அப்படியா, சந்தோஷம். ஆமா, நாளைக்கு காலையில பொண்ணு பார்க்க வரோமக்கான்னு மலர்கிட்ட சொல்லாண்டமா? வேண்டாம் பரிமளம், பேத்திக்கிட்ட இப்ப அத பத்தி எதுவும் சொல்லாண்டாம். அட என்ன பார்வதி சொல்லாண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க? பிள்ளைகிட்ட இப்பமே சொன்னாதானே காலையிலே சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சு ரெடியா இருப்பா. அதெல்லாம் காலையில கூட சொல்லிக்கிடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல பொண்ணு தாயி. இப்ப ஏதாவது நம்ம சொன்னோம்னு வச்சுக்க, எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படி இப்படின்னு எதையாவது ஒண்ண சொல்லிக்கிட்டு இருப்பா. பிள்ளை அப்படிதான் சொல்லுவா. அதுக்குன்னு இல்ல பொண்ணு தாயி, இப்ப நாம எதுவும் ஒண்ணும் சொல்லாண்டா. என்ன பரிமளம் முழிச்சுக்கிட்டே இருக்க? கையில வச்சிருக்கப்பட்ட பொரிச்ச மீனை திங்க வேண்டியதானே?
ஏற்கனவே 2 தட்டு நிறைய பொரிச்ச மீனை கொண்டு தந்தா எல்லாத்தையும் தின்னு வயிறு நிறைஞ்சு போய் இருக்கு பத்துக்க. என் மருமகளுக்கு பொரிச்ச மீன் ரொம்ப பிடிக்கும். நான் போகும்போது இதை கொண்டு போறேன். என்ன ஏன் நீ தின்னு இத? உன் மருமகளுக்கும் உன் மரகதத்துக்கும் நான் வேணா வேற பொரிச்சு தாரேன். எம்மா வேண்டாமா, இப்பவே வயிறெல்லாம் நிறைஞ்சு போய் கிடக்கு. இன்னும் தின்னேன்னு வச்சுக்க அப்புறம் எங்க வீட்டுக்கு நடந்து கூட என்னால போக முடியாது. இங்கனே படுத்துக்கிட வேண்டியதான். நான் பரிமளம், இதுவும் உன் வீடு மாதிரி தானே, இங்கனே படுத்துக்க. காலையில தான் பொண்ணு பார்க்க வர்றவல்ல. நீ சொன்னது எல்லாம் சரிதாம்மா. ஆச்சி வாமக்கா, இங்கதான் இருக்கோம். பரிமளம், பிள்ளைக்கு முகத்துல கல்யாண கலை வந்துட்டு பத்தியா? ஆமா பொண்ணு தாயி, நானே சொல்லணும்னு தான் இருந்தேன். பிள்ளைக்கு முகத்துல கல்யாண கலை தாண்டவம் ஆடுத. எப்படியோ வாழ்க்கையை நல்லபடியா ஆரம்பிச்சு புருஷன் பொண்டாட்டியா நல்லபடியா மனசு நிறைவோட நிம்மதியா வாழ்ந்தாலே போதும், நமக்கு சந்தோஷம் தானே. ஆமா பரிமளம், பிள்ளைகளும் சந்தோஷமா இருந்தா நம்ம நிம்மதியா இருக்கலாம். மக்கா, உங்க ஆச்சி நல்ல அளவோல மீன் பொரிச்சு வச்சிருக்கா, சாப்பிடுதியா மக்கா? இல்ல ஆச்சி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிட்டேன், நீங்க சாப்பிடுங்க. யாத்தாடி, ஆச்சியும் பேத்தியும் என்னதான் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய. ஏற்கனவே நிறைய தின்னுட்டேன் மக்கா, இதுக்கு மேல ஒரு மீன் கூட என்னால திங்க முடியாது. பரவாயில்ல ஆச்சி, சாப்பிடுங்க. ஐயோ ஐயோ ஆச்சி, காலையில என்ன சீக்கிரமா எழுப்பி விட்டுருங்க. என்ன பரிமளா, பாத்தியா பிள்ளை என்ன சொல்லுதானே, காலையிலேயே என்ன சீக்கிரமா எழுப்பி விட்டுருங்க ஆச்சின்னு. அட ஆமா பொண்ணு தாயி, நானும் கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். பார்வதி என்னமோ சொன்னா, என் பேத்திக்கிட்ட இந்த கல்யாண பேச்சை பத்தி இப்ப எதுவும் சொல்லாண்டா, அப்புறம் கல்யாணம் வேண்டாம் பொண்ணு பார்க்கலாம் யாரும் வராண்டான்னு சொல்லிடுவான்னு. இப்ப பிள்ளைய பத்தியா நம்ம பேசிக்கிட்டு இருக்கதெல்லாம் ஒளிஞ்சு நின்னு கேட்டுக்கிட்டு காலையில என்ன சீக்கிரமா எழுப்பி விட்டுருங்க ஆச்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எப்பாடா பரிமளம், எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. அப்ப நாளைக்கு பொண்ணு பாக்குற விஷயத்த சூப்பரா கொண்டாடிட வேண்டியதா. ஆமா, அதுக்கு தானே நாம எல்லாரும் இருக்கோம். மக்கா, நாளைக்கு காலையில உங்க ஆச்சி சீக்கிரமா உன்னை எழுப்பிடுவா. குளிச்சுட்டு சூப்பரா பட்டு சேலையெல்லாம் உடுத்திக்க. என்ன ஆச்சி, பட்டு சேலையெல்லாம் உடுத்திட்டு இன்டர்வியூக்கு போக முடியாது. என்ன மக்கா சொல்லுதா? ஆச்சி, நாளைக்கு காலையில ஒரு ஆபீஸ்க்கு இன்டர்வியூக்கு போறேன். இன்டர்வியூக்கு பட்டு சேலை பூவெல்லாம் வச்சுட்டு போக முடியுமா? ஆத்தாடி, நாம ஒண்ணு நினைச்சா அவ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காளே. என்ன மக்கா சொல்லியா? நாளைக்கு ஆபீஸ்க்கு இன்டர்வியூக்கு போறியா? ஆமா ஆச்சி, நாளைக்கு ஒரு ஆபீஸ்ல இருந்து என்ன இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருக்காங்க. கண்டிப்பா நான் போயே ஆகணும். ஏமாக்கா, இப்பவும் நீ ஒரு ஆபீஸ்ல வேலை தானே பாத்துக்கிட்டு இருக்க? ஆச்சி, இப்பவும் நான் ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன். இதை விட கொஞ்சம் சம்பளம் அதிகமா உள்ள ஆபீஸ்ல என்ன இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருக்காங்க. சம்பளமும் அதிகமா கிடைக்கும்ல. என்ன பரிமளம் மலர் இப்படி சொல்லுதா? நாம ஒண்ணு நினைச்சா அவ ஒண்ணுலாம் சொல்லுதா. ஆமா பொண்ணு தாயி, நானும் அதை தான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். பார்வதி, பேசாம பிள்ளைகிட்ட நம்ம இப்பவுமே சொல்லிடுவோம். அப்பதானே அவ நாளைக்கு காலையில ஆபீஸ்க்கு இன்டர்வியூ போகாம இருப்பா. வேண்டாம் பரிமளம், இப்ப ஏதாவது சொன்னா மறுபடியும் ராத்திரி பூரா உட்கார்ந்து சங்கடப்பட்டு அழுதுகிட்டே இருப்பா பத்துக்க. இப்ப எதுவும் சொல்லாண்டா, நாளைக்கு காலையில எந்திப்பாள்ல, அப்ப நம்ம ஏதாவது சொல்லிக்கிடலாம். என்ன பார்வதி இப்படி சொல்லுதா? ஆமா பொண்ணு தாயி, என் பேத்திய பத்தி எனக்கு தானே தெரியும். அவ ஏற்கனவே கல்யாணமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்ப நீ நாளைக்கு இன்டர்வியூ போவாத, உன்னை பொண்ணு பார்க்க வராவோன்னு சொன்னா அவ்வளவுதான், பிள்ளை சங்கடப்பட்டுக்கிட்டு இருப்பா. சரி, அதுவும் சரிதான். அப்ப நாளைக்கு என் மருமவ மரகதம்லாம் வருவாள்ல, அவ பிள்ளைகிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லி புரிய வைப்பாவோ. ஆமா பரிமளம், நீ சொல்றதுதான் சரி. என்ன ஆச்சு? நாளைக்கு காலையில இன்டர்வியூக்கு போறேன்னு சொன்னேன், நீங்க மூணு பேரும் தனியா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிய. அது வேற ஒண்ணு இல்ல மக்கா, பிள்ளை நாளைக்கு போற இன்டர்வியூல எப்படியாவது பாஸ் ஆயிருவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ பத்துக்க. Thank you ஆச்சிமார்களா. இப்ப இருக்கிறது போல எப்பவும் நீ நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும் மக்கா. சரி மக்கா, நீ போய் ஏதாவது வேலை இருந்தா பாரு. கண்டிப்பா உன்னை நாளைக்கு காலையில சீக்கிரமா எழுப்பி விடுதே என்ன? சரி ஆச்சி, மறந்துடாத, காலையில 5:30 மணிக்கெல்லாம் என்ன எழுப்பி விட்டுறணும், சரியா? சரி மக்கா, நாளைக்கு எப்படியாவது இன்டர்வியூல பாஸ் ஆயிரணும். இங்க பாரு பார்வதி, சும்மா பேத்தி சொன்னதை பத்தி எல்லாம் மனசுல போட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. நாளைக்கு காலையில எல்லாம் நல்லபடியா நடக்கும், சரியா? சரி பரிமளம். நடந்து நடந்து காலுதான் வலிக்கு. சீக்கிரமா வீட்டுக்கு போய் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். சரி, இந்த கமலாக்காவும் நாலு முடி கீதாவும் தெருல கிடந்து உருண்டு சண்டே போடுவாவோ. சரி, கொஞ்ச நேரம் நின்னு வேடிக்கை பார்த்துட்டு போலாம்னா சண்டை போடாம போயிட்டாவல. சரி, என்ன செய்ய, ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஏதாவது தெரு சண்டையை பார்க்கலாம்னு பார்த்தேன். நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான். ஆமா பார்வதி, ஆமா ஆமா. என்ன எங்க அம்மா சவுண்ட் எங்க பார்வதி பாட்டி வீட்டுல இருந்து கேக்கு? என்ன இருந்தாலும் பெத்த தாய் அல்லவா. மகா வீட்டுக்கு பால் காய்ச்சி போயிட்டு நல்லா நிம்மதியா சாப்பிட்டு எடுத்து வர முடியலன்னு கவலையோட உங்க பார்வதி பாட்டி வீட்டுல வந்து பாடு பேச வந்திருப்பான்னு நினைக்கேன். வயசான காலத்துல எங்க அம்மைக்கு இந்த கவலை எல்லாம் தேவையா? சரி, நாமளும் வீட்டுக்குள்ள போவோம். அப்படியே எங்க அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசி சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம். பரிமளம், உன்கிட்ட ஒரு விஷயம் அப்பதே கேட்கணும்னு நினைச்சேன் பாத்துக்க. என்ன விஷயம் பார்வதி? தாராளமா கேளு. வயிறு நிறைஞ்சு மனசும் நிறைஞ்சு போயிருக்கோம்ல, கேளு. அது ஒண்ணுமில்ல, உன் மவளை பத்தி தான். நாம நினைச்ச மாதிரி நம்மள பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காவோ. பாவம் எங்க அம்மா என்ன கவலையோட இருந்திருப்பா. ஏன் பார்வதி, நான் நல்லா சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? இந்த நேரம் பார்த்து அந்த பைத்தியக்காரிய பத்தி என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா. பைத்தியக்காரியா? நானா? என்ன இப்படி சொல்லுதா பரிமளம்? பின்ன அந்த பைத்தியக்காரிய பைத்தியக்காரின்னு சொல்லாம பின்ன வேற என்னன்னு சொல்ல? எம்மா, நல்லா சிரிச்சுக்கிட்டு கையில பொரிச்ச மீனெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கா. நான் என்னமோ என் மேல உள்ள கவலையில எங்க பார்வதி பாட்டி வீட்டுல வந்து பாடு பேச வந்திருப்பான்னு பார்த்தா இங்க நல்லா சிரிச்சுக்கிட்டு எங்க அம்மா உட்கார்ந்து இருக்கா. அதுவும் இல்லாம என்ன பார்த்து பைத்தியக்காரின்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கா. அதே மவா வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு போயிட்டு நிம்மதியாவே வரல பத்தியா, அதான் நீ மனசு சங்கடத்தோட இருப்பியான்னு அதத்தான் கேட்கலாம்னு நினைச்சேன் பத்துக்க.
என்ன பெத்த தாயே, என்ன சிரிப்பு! என்ன பரிமளம், மனசு கவலையோட இருப்பான்னு பார்த்தா சிரிச்சுக்கிட்டு இருக்கா. பின்ன சிரிக்காம என்ன என்ன பண்ண சொல்லுதா? கவலையோட ஒரு ஓரமா உட்கார்ந்து அழ சொல்லுதியா? ஐயோ, என் மவ வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு போனனே, என் மவ என்ன மதிக்கலையே, எனக்கு ஒரு முழம் துணி கூட எடுத்து கொடுக்கலையே, நிம்மதியா என்ன ஒரு வாய் சோறு கூட திங்க விடலையே அப்படின்னு உட்கார்ந்து அழ சொல்லுதியா? யாத்தாடி, என்ன பரிமளம் இப்படி சொல்லுதா? பார்வதி பார்வதி, நான் அங்க போனா என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு எனக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்சுதான் அங்க போனேன். அதனால ஐயோ என் மவ இப்படி பண்ணிவிட்டாளே அப்படி பண்ணிவிட்டாளேன்னு நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல பத்தியா? ஆமா, சொல்ல போனா நான் என்னத்துக்கு கவலைப்படணும்? என் மனசுக்கு உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையா? அதான் நான் என்னத்துக்கு கவலைப்படணும்னு சொல்லுதம்ல. என்னென்ன நடக்கும்னு நினைச்சிட்டு போனனும் அதபடி கரெக்டா நடந்துச்சு. அப்ப நம்ம மனசுக்கு சந்தோஷம் தானே? மனசுக்கு சந்தோஷமா? என்னென்ன நடக்கும்னு எங்க அம்மா அப்பா முதல்ல நினைச்சுக்கிட்டு தான் என் வீட்டுக்கு வந்திருக்காவளா. இங்க பாரு பார்வதி, என் மவ வீடு கட்டி பால் காய்ச்சினது எனக்கு சந்தோஷம் தான். ஆனா அதே மாதிரி என் மவ எப்படின்னு எனக்கு தெரியும், என் மருமவ எப்படின்னு எனக்கு தெரியும். இந்த மேனா மினிக்கி என் மவ வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சிக்கு பத்திரிகை வச்சு சொல்லிட்டு போனால்ல, எப்படி சொல்லிட்டு போனா? நாலு மனுஷால் மாதிரிதானே எங்ககிட்டயும் சொல்லிட்டு போனா. அதனால நான் முதல்ல பால் காய்ச்சிக்கே போக வேண்டாம்னு தானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நானும் உங்ககிட்ட சொன்னோம்ல. ஆமா, நீ தான் சொன்னியே, அதான் சொன்னோம்ல. ஆனா என் மருமவ தானே என் கடமையை செய்யணும், என் கட்டுரையை எழுதணும்னு சொல்லிக்கிட்டு சீர்சனத்தை எல்லாம் வாங்கி கொண்டு வச்சுக்கிட்டு, எத்தே நம்ம கண்டிப்பா போகணும், இல்லைன்னா என் மேல உங்க மவ பழிய போட்டுருவான்னு சொன்னா. என் மருமவ பேச்சு கேட்டுதான் நான் அங்க வந்தேன். நான் சொன்னோம்ல என் மவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும்னு. அவ பாலை எதுக்கு காய்ச்சுதா, எதுக்கு நம்மளெல்லாம் வந்து கூப்பிட்டான்னு எனக்கு தானே தெரியும். நம்ம சொந்த பந்தங்களை எல்லாம் கூப்பிட்டு நல்லபடியா சந்தோஷமா பாலை காய்ச்சணும்னு தானே நம்ம எல்லாரையும் கூப்பிட்டா உன் மவ. பார்வதி, அங்கதான் நீ தப்பு பண்ணுவ. நாலு பேரை கூப்பிட்டதெல்லாம் சரிதான், எங்களை எதுக்கு கூப்பிட்ட தெரியுமா? வீடு காலியா கிடக்கு, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கி கொண்டு வந்து போடுங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்து அடுக்குங்க அப்படின்னு தான் எங்க கிட்ட வந்து சொல்ல வந்தா. என் மவ சீரு எனக்கு தானே தெரியும். என் மருமவ பாத்திரம் பண்டம் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து வச்சா. சரி, அவ மனசு சங்கடப்படக்கூடாத, சரி போயிட்டு தான் வருவோமேன்னு போனேன். அங்க என்ன ஏது நடக்கும்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். அதான் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு வண்டியில போட்டு எல்லா பாத்திரத்தையும் கொண்டு வந்துட்டோம்ல. எம்மா, அப்ப எல்லாத்தையும் நீ பிளான் பண்ணி தான் எங்க வீட்டுக்கு வந்திருக்கா. அப்ப நான் தான் ஏமாந்துருக்கேன். சொல்ல போனா நான்லாம் ஒண்ணு ஏமாறல. என் மவ வீட்டுக்கு போய் என் மவ தான் எங்களை நம்பி ஏமாந்துட்டா. இங்க பாரு பார்வதி, என் மவ வீட்டுல போய் நான் சோறு திங்காம வந்துட்டேனேன்னு எனக்கு ஒரு கவலையும் கிடையாது. ஏன்னா அதான் நடக்கும்னு எனக்கு தெரியும். அதனாலதான் உங்களை எல்லாரையும் கூட்டிட்டு வந்து முனியாண்டி விலாசுல பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்தேன். நம்ம நல்லா திருப்தியா சாப்பிட்டு வந்தோம்ல. அப்ப என் வீட்டு பால் காய்ச்சிக்கு வந்து எங்க வீட்டுல சோறு திங்காம பிரியாணி வாங்கி தின்னேலா பிரியாணி. இது தெரியாம அந்த கேடுகட்ட மனுஷன் எல்லாரும் கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு வான்னு வேற சொன்னாரு. சரியான கூறுகட்ட குக்கர் அந்த மனுஷன். ஏம்மா, நீ எல்லாம் ஒரு பெத்த தாயா? எவ அவ? நான் தான், நானே தான். என்னடி கண்ணை சுருக்கிக்கிட்டு உமைய நிமித்திக்கிட்டு வந்து நிக்கா? என்னம்மா மைனிகாரி என்ன ஏமாத்திட்டான்னு பார்த்தா எல்லாத்துக்கும் காரணம் நீதானா? பெத்த பிள்ளை இப்படி ஏமாத்திட்டு வந்திருக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? ஏய் என்னடி, யார் வீட்ல வந்து நின்னுகிட்டு யார பத்தி பேசிக்கிட்டு இருக்க? விளக்கு மாறு பிஞ்சிரும், மரியாதையா வெளியே போட்டி. ஏ பரிமளம், உன் மவளை போட்டு இப்படி ஏசாத. நீ பேசாம இரு பொண்ணு தாயி. இதெல்லாம் நான் எதிர்பார்த்ததுதான். என் மவ வருவான்னு தெரியும். ஆனா பால் காய்ச்சின அன்னைக்கே என்ன தேடி வருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதெல்லாம் சரிதான். அதுக்கு போய் நீ அமைதியா இருந்து வேடிக்கை மட்டும் பாரு. என்னடி நின்னுகிட்டு இருக்க? வீட்டை விட்டு வெளியே போட்டி. இது ஒண்ணு உன் வீடு இல்ல, என் ஃப்ரெண்டு வீடு. வெளியே போட்டி. உன் முகரக்கட்டை எல்லாம் உன் மாமியார் கிட்ட போய் திருப்பி என்ன என்கிட்ட திருப்புற வேலையை வைக்காத. அப்புறம் ஒரேடியா முகரக்கட்டையை திருப்பிடுவேன். வந்துட்டா நியாயஸ்தி, அப்படியே நியாயத்தை பேசுறதுக்கு. இவெல்லாம் நாம பேசுறது மட்டும்தான் கரெக்ட், மத்தவங்க பேசுறது எல்லாம் தப்பு, அவங்க எல்லாரும் பொல்லாதவங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஏ பரிமளம், உன் மவ உன் வீட்டுக்கு தான் போறான்னு நினைக்கேன். என் வீட்டுக்கா? அவ எப்படி போறான்னு நானும் பார்க்க தானே போறேன். மவளே, செல்ல மவளே, வா பொண்ணு தாயி, நாமளும் போவோம். பரிமளம் கோவமா பேசிட்டு போற, மவளை அடிச்சிட கிடிச்சிட போற. திமிரு பிடிச்சவா, அவள வெளிய போட்டின்னு சொன்னா இடத்த காலி பண்ணாம இங்கே நின்னுகிட்டு இருக்கா. என்னடி வெளிய போட்டின்னு சொன்னா இங்க நின்னுகிட்டு இருக்கா? வெளிய தானே நிக்கேன். நான் என்ன இன்னும் வீட்டுக்குள்ளேயே நின்னுகிட்டு இருக்கேன்? வெளிய போனா வீட்டை விட்டு வெளியே இல்ல, இந்த ஊரை விட்டு வெளியே போட்டி. என்னது ஊரை விட்டு வெளியே போகணுமா? சொல்லுவம்மா, நல்லா சொல்லுவ. என்ன பொண்ணு தாயி, பரிமளம் அவன் மவ கிட்ட இருந்து சண்டை போட்டு கிடக்கா. நீ ஏதாவது சொல்ல, அப்பதான் பரிமளம் கேப்பா. இங்க பாரு பார்வதி, அம்மையும் மவளும் என்னத்தையோ பேசிட்டு போறாவோ. நீ கொஞ்சம் அமைதியா இரு. அதுக்கு இல்ல, இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காவளே, அதனாலதான் சொன்னேன் பத்துக்க, கொஞ்சம் பரிமளத்துக்கிட்ட கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்ல. இங்க பாரு பார்வதி, பரிமளம் ஒண்ணும் சின்ன பிள்ளை இல்ல. நீ இதை பேசு இதை பேசக்கூடாதுன்னு நம்ம அவகிட்ட சொல்லதுக்கு அவளுக்கு எல்லாம் தெரியும், யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியும். அவ போட்டுக்கு பேசிட்டு போறா, நீ பேசாம இரு. திமிரு பிடிச்சவா, பெத்த தாயை மதிச்சாளா இங்க வந்து நின்னு சத்தம் போட்டு கிடக்கா. தெருவுல வந்துகிட்டு இருக்கும்போது நாலு முடி கீதாக்கா என்னடான்னா எங்க ஊருக்கு இப்ப எதுக்கு வந்தான்னு கேக்காவோ. இப்ப நீ என்னடான்னா எங்க ஊரை விட்டு வெளியே போன்னு சொல்லுதா. என்ன எங்க ஊரு எங்க ஊருன்னு கிடைக்கிய? இந்த ஊரு என்ன உங்க பேர்லயே எழுதி வச்சிருக்கு? இங்க பாருடி, எங்க பேர்ல எழுதி வச்சிருக்கோ எழுதி வைக்கலையோ அத பத்தி எல்லாம் உனக்கு ஒண்ணும் கவலை தேவையில்லை. முதல்ல இங்க இருந்து வெளியே போ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
போறேம்மா போறேன். இது பார்வதி ஆச்சி வீடு, நான் இங்க இருந்து போறேன். ஆனா எங்க வீடு இருக்குல்ல, நான் அங்க போறேன். என்னட்டி சொன்ன? உங்க வீடா? ஆமா எங்க வீடு. ஆமா அதுல எனக்கும் பங்கு இருக்குல்ல, என் வீட்டுக்கு நான் போறேன். இந்த பாருடி, பங்கு பங்குன்னு சொல்லிட்டு கிடந்தேன்னு வச்சுக்கிய, கடைசியில நானே உனக்கு சங்கு ஊதி போடுவேன் பாத்துக்க. அது ஒண்ணும் உன் வீடு கிடையாது, அந்த வீடு இப்ப என் மருமவ வீடு. என்னது உன் மருமவ வீடா? ஆமாட்டி ஆமா, இப்போ அந்த வீடு என் மருமவ பேர்ல இருக்கு, அதனால தான் என் மருமவ வீடுன்னு சொன்னேன். என்னம்மா சொல்லியா, மருமவ வீடா? ஆமாட்டி ஆமா, போன மாசம் தான் வீட்டை என் மருமவ பேர்ல எழுதி கொடுத்தேன், தெரியுமா உனக்கு? உனக்கு எப்படி தெரியும்? நான் சொன்னாதானே உனக்கு தெரியும். ஏம்மா இதெல்லாம் அநியாயம், அக்கிரமம். அந்த வீட்ல எனக்கும் பங்கு உண்டு, நான் பிறந்த வீடுமா. ஏடி, நீ என்ன வீட்லயே பிறந்த, ஆஸ்பத்திரியில பிறந்த? அதானே பிறந்த வீடு பிறந்த வீடுன்னு சொல்லிட்டு கிடக்க. இவ என்ன வீட்லயே பிறந்தா, ஆஸ்பத்திரியில பிறந்தா? அப்ப ஆஸ்பத்திரியே போய் சொல்ல வேண்டியதுதானே, எங்க சொந்த ஆஸ்பத்திரி, எங்க சொந்த வீடுன்னு. அம்மை கிட்ட அர்ச்சனை வாங்குறதுக்கு நேரா வந்துட்டாளா மேனகா? வாங்குமா வாங்கு, அர்ச்சனைய வாங்கு வாங்கு. அந்தி மழை இல்ல இல்ல அர்ச்சனை மழை பொழிகிறது, மேனகாவுக்கு கண்ணு முழி பிதுங்குகிறது. இங்க பாருடி, ஒன்ன நகை எல்லாம் போட்டு சீர்சனத்தை எல்லாம் கொடுத்து எடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அதே மாதிரி என் மவனுக்கும் நான் செய்யணும்ல, அவனுக்கு உண்டான பங்குக்கு தான் அந்த வீட்டை என் மருமவ பேர்ல எழுதி கொடுத்திருக்கேன், தெரியுமா? ஏமா என்னம்மா இது? இதெல்லாம் அநியாயம். அநியாயம் இல்லட்டி, இதுதான் நியாயம். ஏமா அவ பேருக்கு நீ வீட்டை எழுதி கொடுத்திருக்கிய, கடைசி காலத்துல உன்னை எப்படி வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாமா? துரத்திட்டும் டி. இந்த வயசான காலத்துல எனக்கு என்னத்துக்கு வீடு, நகை, பணம், காசு எல்லாம் எனக்கு என்னத்துக்கு? எனக்கு இந்த வயசான காலத்துல நிம்மதியான சாப்பாடும் நிம்மதியான உறக்கமும் தானே தேவை. அடிக்கடி என்கிட்ட வந்து என் மருமகளை பத்தி என்கிட்ட பத்த வச்சுக்கிட்டு போவேன். நான் அதை போய் கோவப்பட்டு என் மருமகிட்ட பேசி சண்டை போடுவேன். அதை பார்த்து நீ ரசிச்சுக்கிட்டு உன் மாமியார் வீட்டுக்கு போவ. ஆமா அப்படித்தானே நடந்துகிட்டு இருக்கு. நானும் இவ கூட சேர்ந்து கொஞ்ச நாளா பிரச்சனை தானே பண்ணிட்டு கிடந்தேன் ஊர் பூரா. ஆனா நான் தான் இப்ப திருந்திட்டேன்ல. நீ உன் மாமியார் வீட்டுக்கு எப்படி மருமவளா போயிருக்கியோ அதே மாதிரிதான் உன் மைனிகாரியும் நம்ம வீட்டுக்கு மருமவளா வந்திருக்கா. பாருடி, சொன்னாலும் சொல்லாட்டாலும் என் மருமவ என்ன நல்லபடியா தான் பாத்துக்கிடுதா. உன் பேச்சையெல்லாம் கேட்காம இப்ப என் மருமவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் பாத்தியா? என் மருமவ என்ன நல்லா பாத்துக்கிடுதா டி, நல்லா பாத்துக்கிடுதா. நீ சொல்ற மாதிரி அப்படியே அவ என்ன கவனிக்காம துரத்தி விட்டாலும் எனக்கு கவலையே இல்லடி. ஏன்னா எனக்காக என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்காவோ. உள்ள கஞ்சியை குடிச்சுக்கிட்டு நாங்க பாட்டுக்கு நிம்மதியா இருப்போம் டி. உன்ன மாதிரி நினைச்சியோ?
என் மருமகளும் கல்யாணம் முடிஞ்சு என் வீட்டுக்கு வரும்போது பல கனவோட தானே வந்திருப்பா. நம்ம புருஷன் கூட நல்லா அன்பா சந்தோஷமா இருக்கணும். அப்புறம் புருஷன் கூட வெளியே போகணும், அங்க போகணும், இங்க போகணும், புருஷன்கிட்ட அந்த பொருளெல்லாம் வாங்கி கேட்கணும், புருஷன் சம்பாத்தியத்துல பணத்தை நல்லா சேர்த்து வைக்கணும், அப்புறம் பிள்ளைகளுக்கு அந்த பொருளை வாங்கணும் இந்த பொருளை வாங்கணும்னு எவ்வளவு கனவோட வந்திருப்பா. அவ கனவையெல்லாம் கொஞ்ச நாளா நாம தவிடு பொடியாக்கிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் தானே எனக்கே புத்தி வந்துச்சு. இப்ப எங்க வீட்டுல நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோம் டி. என் மருமகளும் நல்லா சந்தோஷமா இருக்கா. ஆமா, அப்படிதானே இருக்காவோ. மீன் செல்லத்துக்கு வயிறெல்லாம் ஒரே கப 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 கபாடி எரியுது. எப்படி மாமியார் மருமகளை ஒத்துமை ஆயிட்டாவோ. எங்க அம்மா மருமகளை பத்தி பெருமையா பேசுதாவுல, சப்போர்ட் பண்ணி பேசுதாவுலன்னு வயிறெல்லாம் தக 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 தகன்னு எரியுது. என்ன டீ முழிச்சுக்கிட்டு நிக்க? கிளம்பு கிளம்பு. பால் காய்ச்சி வீட்டுல மிச்ச மீதி எல்லாம் இருக்கும்ல டீ, போய் எல்லாத்தையும் எடுத்து ஒதுங்க வை. நான் கூட உங்க மாமியார பத்தி ஒரு நிமிஷம் தப்பா கணக்கு போட்டுட்டேன் டீ. ஏன்னா உன் கூட நல்லா பேசி எடுத்து இருக்காவ பத்தியா. ஆனாலும் பரவாயில்ல, உங்க மாமியார் நாங்க எல்லாம் சாப்பிடாம வந்த உடனே போன் பண்ணி என்ன சங்கடப்பட்டாவோ தெரியுமா? சம்மந்தியம்மா இப்படி நீங்க சாப்பிடாம போவாதீங்க, எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, உங்க மக தான் ஏதாவது தெரியாதனமா பேசுனா நீங்க மன்னிச்சிருங்க, அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கேன்னு எப்படி பேசினாவோ தெரியுமாட்டி? அப்படிதானே பொண்ணு தாயி? என் சம்மந்தியம்மா எனக்கு போன் பண்ணி மன்னிப்பெல்லாம் கேட்டாவோ பத்தியா? ஆமா, உன் மவ பண்ண அட்டுழியத்துக்கு உன் சம்மந்தியம்மா எல்லாம் எவ்வளவு வருத்தமா பேசினாவோ கேட்டியாடி? ஆக மொத்தத்துல நீங்க எல்லாரும் நல்லவங்க, நான் மட்டும் கெட்டவ, அப்படிதானே? அது உனக்கே தெரிஞ்சா சரிதான். இப்படி எல்லாம் பேசுங்க உங்க மக கிட்ட, இப்படி எல்லாம் நடந்துக்கிடுங்கன்னு பிளான் பண்ணி கொடுத்த என் மைனிகாரி கிட்ட நறுக்குன்னு நாலு வார்த்தை நான் கேட்காம போக மாட்டோம்ல. ஏடி, என் வீடு இல்ல இல்ல, என் மருமக வீட்டுல நீ காலடி எடுத்து வச்சேன்னு வச்சுக்க, என் மருமக இல்ல, நானே உன் காலை உடைச்சு விடுவேன் டி. இப்படி பெத்த அம்மா ஒரு பெத்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்கத நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. சரி, எங்கேயும் பார்த்தது இல்ல, அப்ப இப்ப பாத்துக்க, அது நான் தான். மேனு செல்லம், உன் தலைவிதிய பத்தியா? அந்த கூறுகட்ட குக்கரு, அந்த மனுஷன் இதெல்லாம் தெரியாம உங்க எல்லாருகிட்டையும் போய் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க சொன்னாரு. கேட்டி, நீ தான் டீ கூறுகட்ட குக்கரு, என் மருமனை பத்தி அப்படியெல்லாம் சொல்லாத டீ, பல்ல கலத்திடுவே. ஏ பரிமளா பாட்டி கோவப்படாம அளவோல சிரிச்சுக்கிட்டே பேசுதாவல. என்னடி முழிக்க, மூஞ்ச திருப்பிடுவேன், மரியாதையா இங்க இருந்து கிளம்பு பத்துக்க. இல்லன்னு வச்சுக்க, வாரியல் கிடக்கு வாரியல், அதை எடுத்து தெரு தெருவா உட சாத்தி உங்க ஊருக்கே ஓட விட்டுருவோம் டி. சிரிச்சுக்கிட்டே பேசுனேன்னு நினைக்காத, கோவமா என் முகம் மாறதுக்குள்ள அங்க இருந்து ஓடிருப்பதுக்க. வந்துட்டா பேசுறதுக்கு. ஏம்மா, பெத்த பிள்ளைகிட்ட நீ இப்படி எல்லாம் பேசுறது நியாயமே இல்லம்மா, நியாயமே இல்ல. நீ இப்படி ஆடிக்கிட்டே பேசுறது கூட தான் நியாயமே இல்ல. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.